ஹாய், ஹலோ, வணக்கம் விவாஸ். இன்றைக்கி நம்ம வந்து முடவாட்டுக்கால் சூப் வைக்க போகிறோம். இது வந்து பார்க்கறதுக்கு பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரி ரோமெல்லாம் இருக்குது பாருங்கள். இது மாதிரி ரோமம் மாதிரி இருக்கும், முடி இது மாதிரி இருக்கும். இதை க்ளீன் பண்ணிவிட்டு இதை நம்ம இப்போ வந்து சூப் வைக்க போகிறோம். இதை வந்து முடவாட்டுக்காலுன்னு சொல்லுவாங்க, முடக்குவாத கிழங்குன்னு சொல்லுவாங்க. இது வந்து கொல்லிமலை சைடில் அதிகமாக கிடைக்குங்க. இது வந்து மலைக்கு இடுக்குங்கள்லாம் வளரும். இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. தலையிலேருந்து நம்ம கால் வரைக்கும் இல்லை எல்லா நோய்க்கும் இது வந்து நிவாரணம். இது சாப்பிட்றதுனால வந்து நம்மளுக்கு வாதம், பித்தம், இந்த மூட்டு வலி இதெல்லாம் வந்து கிளியர் ஆகும். இது சாப்பிட்றதுனால நமக்கு வந்து பிளேட்ரேட்டு, ஹீமோக்ளோபின், இம்யூனிட்டி பவர் இதெல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதை வந்து வாரத்தில் ஒரு நாளோ இல்லை ரெண்டு வாரத்துக்கு ஒரு நாளோ இதை வந்து குடிச்சின்னு வந்தால் நம்ம உடம்புல இருக்கிற அனைத்து வியாதிகளும் குணமாயிடும். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ண போகிறோம். முதல்ல இது மேலே இருக்கிற நார் மாதிரி இருக்குது பாருங்கள், இந்த நாரெல்லாம் எடுத்துடணும். இந்த மாதிரி நார் மாதிரி இருக்குது பாருங்கள், இதெல்லாம் எடுத்துடணும். பார்க்கறதுக்கு பாருங்கள், ஆட்டுக்கால் மாதிரியே இருக்குது. ஆட்டுடைய காலில் எப்படி ரோமம் இருக்குமோ அது மாதிரி இருக்குது பாருங்கள். அதனால தான் இதை வந்து சைவ ஆட்டுக்கால் சூப்புன்னுவாங்க. அந்த ரோமமாக இருக்கிறதெல்லாம் பிச்சுட்டு இப்போ வந்து நான் காய் சீவுறதுல வந்து இந்த தோலை சீவுறேங்க. இது கத்தியில் கூட சீவலாம், எனக்கு கத்தியில் வரல, அதனால் நான் வந்து காய் சீவுறது வச்சு சீவுறேன். இஞ்சிக்கு தோல் சீவுறோம் இல்லைங்களா, அதே மாதிரி சீவிடுங்க. பாருங்கள், தோல் சீவிட்டேங்க. தோல் சீவிட்டு அந்த சொத்தையாக இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி போட்டுட்டு, இது கொஞ்சம் கொஞ்சம் சொத்தை நம்ம கிழங்கெல்லாம் வாங்கினோம்னா அதில் இருக்கும் இல்லைங்களா, கருணக்கிழங்குலெல்லாம் அது மாதிரி இருக்குது. அதெல்லாம் எடுத்துட்டு கட் பண்ணிக்கணுங்க. இதை இதாங்க பொடுசாக கட் பண்ணிக்கணும். இது மாதிரி தோல் சீவிட்டு அந்த கிழங்கை கழுவிட்டு கட் பண்ணுங்க. கட் பண்ணிவிட்டு கழுவாதீங்க. இது பாருங்க, கிழங்கு மிக்சியில் போட்டுக்கின்னு கட் பண்ணதை சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, தக்காளி அதுவும் மிக்சியில் போட்டுக்கிறேன். போட்டு இதை மிக்சியில் அரைச்சிப்போம். பாருங்க, அரைச்சிட்டேன். நம்ம வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இதை நான் வந்து அரைச்சதை இதில் ஊற்றி மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு கொதிக்க வைக்க போகிறேன். நல்லா கொதித்த பிறகு அதை வடிகட்டி நம்ம அதுக்கப்புறமா அடுத்த ப்ராசஸ் செய்யலாங்க. பாருங்க, கொஞ்சமாக போடுறேன் மிளகாத்தூள், ஏன்னா நம்ம மிளகுத்தூள் போட போகிறோம். மஞ்சத்தூள் போடுறேன். இந்த சூப்புக்கு தேவையான உப்பு போடுறேன்.
இது நல்லா கொதித்து அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும், அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் ராவாக இருக்குது இல்லைங்களா, கிழங்கு இதெல்லாம், அதெல்லாம் அந்த வாசனை பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிக்குவோம். பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. அந்த பச்சை வாசனைலாம் அடங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஃபில்ட்ரு பண்ண போகிறோம். நல்லா அழுத்தி எல்லா ஜூஸையும் எடுத்துடுங்க. கொத்தமல்லி தழை போடுறாங்க, பெப்பர் போடுறேங்க, பெப்பர் தூள், கொஞ்சோண்டு பட்டர் போடுறேங்க. இதெல்லாம் போடணும்னு அவசியம் கிடையாதுங்க. இதெல்லாம் சேரும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, ஹோட்டல் டேஸ்ட்டு வருதுன்ட்டு. இல்லைன்னா வந்து அந்த ஒரு மாதிரி வாசனை வருது வேண்டான்னிடுவாங்க பசங்க. பசங்க சாப்பிட்ணுன்றதுக்காக தான் நான் பட்டர் போடுறேன். இது போடணுன்றது அவசியம் கிடையாது. அதேமாதிரி தாளிக்கணுன்ற அவசியமும் கிடையாது. ஆனால் நான் தாளிக்க போகிறேன். ஒரு நாலே நாலு சோம்பு, கருவேப்பிலை போட்டாங்க. சைவ ஆட்டுக்கால் சூப்பு ரெடி. இது நம்ம பார்க்கறதுக்கு ஆட்டுக்கால் மாதிரி இருக்குது கிழங்கு, அதனால் இது அப்படி சொல்கிறாங்க. இல்லைங்க, இது வந்து உண்மையிலேயே நீங்கள் செஞ்சீங்கன்னா, செய்கிற முறைப்படி செஞ்சீங்கன்னா உண்மையிலே இருக்கிற ஆட்டுக்கால் சூப்பு எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டு தான் இதுக்கும் இருக்கும். மிளகுத்தூள் போட்டவுடனே கொதிக்கக்கூடாதுங்க, அவ்வளோதான். மிளகுத்தூள் போட்டவுடனே கொதிக்க வச்சிங்கன்னா அது வந்து ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் மிளகுத்தூள் போட்டவுடனே கொதிக்க வைக்காதீங்க. சைவ ஆட்டுக்கால் சூப்பு ரெடி.